கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இதுதான் நேற்றுக்கு நேற்று நம்ம சரக்கு அடிக்கும் போது டிவியில் போட்டிருந்தாங்க டேஸ்ட் ஆஃப் சன் அப்படின்னு. எனக்கு கிண்டல் பண்ணுவேன் நான். என்ன அது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் அப்படின்னு போட்டு ஒன்று யோவான் ஒன்று ஏழு ப்ளஸ் வந்து இயேசு நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். பார்க்குறீங்களா? கேட்டீங்களா இந்த மாதிரி டைலாக்லாம்? ருசித்தல், ருசித்தல்னா என்ன? நாக்குலையா? ருசிக்கிறது என்ன அது நாக்குலையா? ருசியாக இருக்குதுன்னு எங்கே சொல்லுவோம்? நாக்கில் தானே சொல்லுவான். வாசனை ருசியாக இருக்குதுன்னு சொல்லுவான். இந்த ரோஜா பூ ரொம்ப ருசியாக இருக்குது சொல்ல மாட்டோம். கண்ணில் பார்த்தா என்ன சொல்லுவோம்? அழகாக இருக்குது. ருசியாக இருக்குதுன்னு சொல்லுவான். காதில் கேட்டு ருசியாக இருக்குதுன்னு சொல்லுவான்? சொல்ல மாட்டோம். இப்போ வாழ்க்கையை ருசிக்கிறதுன்னா நக்கி பார்க்கணும். வலையெடுத்து வீசு, மாட்டியது மாட்டோம், எதுவும் மாட்டலைன்னா நக்கு. உங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்க? இப்போ வாழ்க்கையை ருசிக்கணுமா? ருசிச்சா எதுக்கு மட்டும்தான்? ருசி எங்க அறியும்? நாக்குன்ற ஒரு புலன் தான். காதுல ருசி கிடையாது. அப்படித்தானே? அப்படித்தானே? ஏன்னா உண்மைதானே? என்ன சந்தேகம் மாதிரி பேசுறீங்க பார்க்குறேன். இப்போ வாழ்க்கை ருசிக்குதுன்னா வாழ்க்கை எப்படி ருசிக்கும்?
வாழ்க்கையை ஒரு ஒரு பண்டமா பார்க்குற.
ஆ, பொருளா இது வாழ்க்கை. அப்போ வாழ்க்கை அப்படின்னா வாஸ்கி ருசிக்குதுன்ற வார்த்தையை எடுத்துருங்க. நான் இன்னொரு வார்த்தை தரேன் பாருங்க. வாழ்க்கையை கொண்டாடுங்க. என்னெல்லாம் பண்ணா? பார்த்தா, கேட்டா, நுகர்ந்தா, சுவைச்சா, புலனை இஞ்சியும் அனுபவிச்சா என்னவா பண்ணுகிறீங்க? அப்போ வாழ்க்கையை ருசிக்கக்கூடாது, கொண்டாடணும். ருசிக்கிறதுன்னா என்ன ஆவான்? ஆல்மா போய் பொண்டாட்டியை போயிட்டு பார்த்து மூஞ்சி நக்கணும். எவ்வளோ டேஸ்டாகிறா, எவ்வளோ வேர்வை வந்துக்குது, யாருன்னா ஃப்ரெண்டு வந்தவொடனே வாங்கன்னு கையை வச்சு நக்கணும்.
ஏன் வாழ்க்கையை ருசி? வீட்டுக்கு போய் செவரெல்லாம் நக்கணும், ஏன்? எவ்வளோ ருசியாகுது? நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருன்னா அந்த கேள்வி வேணா இரவல் வாங்கி அந்த வார்த்தையை எடுத்துன்னு வந்து போட்டு நம்ம கேள்வியாக மாற்றிக்கிறோம். பிரச்சனை எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு என்ன புரியல அப்படிங்கன்னா அது எந்த தானான்னு புரியல. யாரோ எங்கேயோ கேட்ட கேள்விகளை நீங்கள் எடுத்துன்னு வந்து என்ன வாக்குறீங்க, உங்கள் கேள்வி ஆகிட்டுங்கண்ணா. நேற்று ஒரு புள்ள அப்படி தான் சொன்னான், நக்கிறேன்னா நீ என்ன நக்கு, நான் உன்னை நக்கிறேன்றான். அவன் அதுக்குள்ளேயே அந்த குழந்தைக்கு அவ்வளோ சொல்லி கொடுத்துட்டாங்க. வல்கர்னு தெரியல அந்த குழந்தைக்கு, நம்ம வந்து வல்கராக பேசுகிறோம் அப்படின்னு தெரியல. அப்படி காமிச்சு சொல்கிறான், இது நீ என்ன நக்குனா நான் உன்னை நக்குவேன். நான் உன் பேர் தெரியல, அந்த பேர் வந்து நக்ரன் அப்படின்னு ஏதோ பேர் வச்சுக்கிறாங்க, புரியவே இல்லை கட்சி வரைக்கும். அது அந்த குழந்தைக்கு இப்போ புரியுதான்னு தெரியல, ஏதோ ஒரு பேர் வச்சுட்டுக்கிறாங்க. இப்போ வாழ்க்கை ருசிக்கிறதா? ஒரு கவிதையாக நீங்கள் சொல்லும்போது ருசிக்கிறதுன்னு சொல்லிக்கலாம். செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினில். அந்த கவிஞன் நாக்களை எப்படி தேன் ருசிக்குமோ அந்த மாதிரி அந்த வார்த்தை, அந்த பாட்டு என் காதில் ஒரு இன்பத்தை தந்ததுன்னு சொல்கிறான். நாக்கில் சுவைச்சதுனால ஏற்படுற இன்பம் இருக்குது இல்லை, அந்த தேன் நாக்கில் ஏதோ ஒரு இன்பத்தை உருவாக்குச்சு இல்லை, அந்த மாதிரி ஒரு இன்பத்தை இந்த பாட்டு எனக்கு என்னாச்சு காது வழியா. அப்போ மாற்றி சொல்றதுக்காக சொல்ல வரான், புரிய வைக்கிறதுக்காக ஒரு வார்த்தையை மாற்றி போட்டு சொல்கிறான், அவ்வளோதான். நீங்கள் உடனே வாழ்க்கை என்ன பண்ணுற முடியாது. உடனே இன்னொரு ஆள் போக சொன்னால் செந்தமிழ் காது என்பதில் தேன் வந்து பாயுதுன்னு காது இல்லை, ஒரு வெங்காயமும் உள்ளே போகலன்னு ஒருத்தன் பேசிட்டான். அது எப்படா காதில் தேன் ஊற்ற முடியும்னு. நியாயம்தான் வரல, பகுத்தறிவு அதுதான், தப்பும் கிடையாது. கேள்வியில் நியாயம்தான், கேள்வியில் தப்பு இல்லை. பட் அந்த கவிஞரோட நினப்பு என்ன, ருசிக்க முடியும் அந்த மாதிரி. இப்போ பட்டாம்பூச்சி வாழ் காலில் இப்போ ருசிக்குது, நம்ம நாக்கில் ருசிக்கிறோம் அப்படின்ற மாதிரி. ஆனால் நாங்கள் ருசின்றது ஒரு கவிதையாக பார்க்கும்போது நல்லா இருக்குது. என் வாழ்க்கை எனக்கு ரொம்ப ருசிகரமாக இருந்ததுன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. நக்கி பார்த்தா எப்போ ஒரு ருசிகரமாக இருந்ததுன்னு சொன்னார்? கொண்டாட்டமாக இருந்ததுனால சொல்கிறாரு, கொண்டாடுறாரு. கண்ணில் பார்த்தாரு, காதில் கேட்டார், மூக்கில் சுவைச்ச வந்து வாசனை உணர்ந்தார், நாக்கில் சுவைச்சார், எல்லாமே அவர் அனுபவிச்சார். அதனால அதில் ஒரு ஃப்ளேவர் இருந்தது, அது எனக்கு சுவையாக இருந்தது, இந்த வாழ்க்கை சுவையாக இருந்தது அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா அவர் நாக்கள் அனுபவிச்சு சொல்ல, கொண்டாடிட்டு சொல்கிறாரு. அதனால நீங்கள் அந்த மாதிரி கேள்வி கேட்கக்கூடாது. வாழ்க்கையை நான் எப்படி ருசிக்கிறதுன்னு கேட்கக்கூடாது. சொல்லும்போது ருசின்னு சொல்லிக்கலாம். வாழ்க்கை அழகானது சொல்லலாம், வாழ்க்கை இனிமையாக இருந்தது சொல்லலாம், வாழ்க்கை மிக வசந்தமாக இருந்தது வாசனையினால சொல்லலாம். புரியுதுங்களா? பாடலை இனிமையாக இருந்தது, அது மாதிரி வாழ்க்கை இனிமையாக இருந்தது சொல்லலாம். அழகாக இருந்தது வாழ்க்கை, என் வாழ்க்கை ரொம்ப அழகானது, எனக்கு ஒரு மனைவி ரெண்டு குழந்தைங்க, என் வாழ்க்கை ரொம்ப அழகாக இருந்தது.
சொல்லலாம் தானே சொல்லும்போது. ஆனால் கேட்கும்போது எப்படி கேட்க முடியாது? என்னன்னு கேட்கக்கூடாது. வாழ்க்கையை எப்படி சுவைக்கிறதுன்னு கேட்கக்கூடாது. என்னன்னு சொல்லணும்? கொண்டாடுவது. கேள்வியை திருத்தணும். ஸோ பதில் சொல்லும்போது ஒரு விதம் வேறு மாதிரி இருக்கும். கவிஞர் கவிஞர் கவிதையை பேசும்போது அதுக்கு வேற ஒரு அர்த்தம், மீனிங் இருக்குது. பட் நீங்கள் பேசும்போது அதே மாதிரி கேள்வியை மாற்றி கேட்டிங்கன்னா, ஏன் இதை நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி கொண்டாடணுன்னு உங்கள் வாழ்க்கையே உங்களுக்கு டிசைட் பண்ணி கொடுத்துருக்குது. நீங்கள் ஆணாவோ பெண்ணாவோ உங்கள் விருப்பத்தில் பிறக்கல, பிறந்துருக்கிறீங்க. நான் ஆணாக கொண்டாடுறேன், நான் ஒரு பெண்ணாக கொண்டாடுறேன். இப்போ நான் சொல்கிறேன், மீசை இப்படி முறுக்கு, இதுதான் வாழ்க்கையை சுவைக்கிறது, என்ன என்ன பண்ணுவீங்க? மீசையே இல்லையே. சில பேர் வயசுட்டு வருகிறீங்களே, பெண்ணுக்கு இல்லை அது பக்கம், ஆண்கள் இல்லையே, தாடி வச்சுன்னு கொண்டாடுங்க. இப்போ வாழ்க்கையை நான் எப்படி கொண்டாடணும், இல்லை எப்படி சுவைக்கணும்? என் கண்ணு காட்டுற மாதிரி தான் நான் பார்க்க முடியும். எனக்கு கலர் பிளைண்டு, நான் என்ன பண்ணுவேன்? எவ்வளோ சொல்லி கொடுத்தா உனக்கு கலர் புரியும்? ஏன் நீ நிறக்குருடு, ஆனால் நிறத்தை பற்றின பேச்சு உனக்கு முடியாது. மனக்குருடா இருந்தியானா வாழ்க்கையை எப்படி சுவைக்கிறது நான் எப்படி சொல்ல முடியும்? ஏன் உன் கண்கள் காட்டாத, நிறத்தை காட்டாத உன் கண்களால் நீ இந்த வாழ்க்கையை எப்படி சுவைப்ப? அப்போ வெள்ளத்தனைது மலர் நீட்ட மாந்தர்தம். ஆ, அப்போ நீங்கள் வந்து வாழ்க்கையை எப்படி கொண்டாடுறது, எப்படி சுவைக்கிறதுன்னு யார்கிட்டையும் போய் கேட்கக்கூடாது. உங்கள் எக்ஸ்ட்ரீம் என்னன்னு யாருக்கு தெரியும்? உங்கள் டக்கு எவ்வளோ, உங்கள் எஃபர்ட் எவ்வளோ, நீங்கள் எவ்வளோ வாழ்றீங்களோ அது நிறைவாக இருக்கிறீங்களா? நீங்கள் வாங்கின கார் உங்களுக்கு போதுமானதா இருக்குதா? நீங்கள் வாங்கின வீடு உங்களுக்கு போதுமானதா இருக்குதா? நீங்கள் போட்ட உடுப்பு உங்களுக்கு போதுமானதா இருக்குதா? நீங்கள் பெண்ணாவோ ஆணாவோ இருந்து கொண்டாடுற வாழ்க்கை உங்களுக்கு போதுமானதா இருக்குதா? யார் கேட்கணும்? நீங்கள் என்ன கேட்டால் நான் ஒரு பாவம் இல்லையா? இந்த மாதிரி அவங்ககிட்டே கேட்டு கேட்டு தான் நீங்கள் பாவம் ஆயிட்டுக்கிறீங்க. என்னையும் வர அதே மாதிரி கேள்வி கேட்டு சிக்க வைக்கிறீங்க. வாழ்க்கையை எப்படி சுவைக்கணும்னு யாரு யார் இஷ்டம்? உங்களுக்கு சர்வ சுதந்திரம் இருக்குது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கொண்டாடுற விதத்தில். உங்களுக்கு என்ன புரிய மாட்டேங்குதே? புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? இப்போ வாழ்க்கையை சுவைக்கிறதுன்னு கேட்ட கேள்வியே தப்புன்றதெல்லாம் ரெண்டாவது விஷயம். சுவைச்சவன் சொன்னது வேற, அவன் அனுபவிச்சுட்டு சுவைச்சேன்னு சொல்றான். அனுபவிச்சுட்டு சுவைச்சேன், அனுபவிச்சுட்டு அழகா இருந்ததுன்றான், அனுபவிச்சுட்டு வசந்தமா இருந்ததுன்றான். இனிமையா நீங்க என்ன பண்ணீங்க? இன்னொருத்தர் மாதிரி எப்படி நீங்க வாழ முடியும்? இன்னொருத்தர்கிட்ட போய் நீங்க எப்படி வாழ்றதுன்னு எப்படி கேட்கலாம்? வாழ்க்கையை சுவைக்கிறதுக்கு ஆளாளுக்கு என்ன பண்ண முடியும்? ஆத்துல தண்ணி போனாலும் நான் என்னதான் பண்ண முடியும்? ஏன் அதுக்கிட்ட போய் ஒரு டம்ளர் எடுத்துக்கோ, போய் மொள்ளு, மெதுவாக மெதுவாக குடி, கொஞ்சம் கொஞ்சமாக ஷிப் பண்ணுன்னா சொல்ல முடியுமா? ஏன் அது நாய் என்னதான் பண்ண முடியாது? அதால மனிதர்கள் பல விதமாக இருக்கிறான். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி இருக்கிறான். எல்லாருக்கும் ஒரே மாதிரி வாழ்க்கையை கொண்டாடுன்னு சொல்ல முடியுமா?
முடியுமா? இந்து மதத்தில் ஒரு உங்களுக்கு நிறைய சாமிங்கெல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் என்ன சொல்லுங்க? நீங்கள் வாழ்க்கை எப்படி வேணா கொண்டாடிக்கலாம். கறி வெட்டி கொண்டாடிக்கலாம், சாராயம் குச்சி கொண்டாடிக்கலாம், சைவம் சாப்பிட்டு கொண்டாடிக்கலாம், பாம்பை கும்பிட்டு கொண்டாடிக்கலாம், மரத்தை கும்பிட்டு கொண்டாடிக்கலாம், சூரியனை பார்த்து கும்பிட்டுக்கலாம், நிலாவை பார்த்து கும்பிட்டுக்கலாம். அப்படிதானே? ஏன் வாழ்க்கையை எப்படி சுவைச்சிக்கலாம்? நீங்க யார்கிட்ட போய் கேட்டால் எப்படி சொல்லுவாங்க? நக்குன்னு சொன்னா ஆளாளுக்கு மாறுது. நுனி நாக்குலையா, நடு நாக்குலையா, உள் நாக்குலையா? எப்படி நக்க போறீங்க? தேனை கையில் ஊற்றி நக்கி சாப்பிடுங்கன்னு அவன் என்ன சொல்லி கொடுத்தாங்க. நுனி நாக்கு மட்டும் தொட்டு எடுத்துக்குவா, நடுநாக்கட்டில் வச்சு எடுக்குவா, இல்லை உள்நாக்கில் போட்டு உள்ளே எடுத்து எடுக்குவா? நக்கிறதுன்னா நீங்கள் என்ன மீன் பண்ண போறீங்க? எப்படி உங்களுக்கு புரியும்? ஏன் இப்போ சுவைக்கிறதுனா எங்கே போய் கேட்கக்கூடாது? வாழ்க்கையை எப்படி கொண்டாடுறதுன்னு யாருக்கிட்டையும் போய் ஏன் அவனுக்கு சாதகமாக சொல்லுவான், சம்பாதிங்க, வசதியாக இருங்க, எனக்கு பத்து பர்சன்ட் கொடுங்கன்னுவேன். அப்போ தான் நீங்கள் எப்படி வாழ்றீங்க?
ஆமா.
சரியா வாழ்றீங்க. ஒரு கடவுள் புரிஞ்ச மனுஷங்கிறேன், ஒரு பத்து பர்சன்ட் கொடுக்காம வாழ்றீங்களே, நீங்கள்லாம் மனுஷங்களா என்ன பண்ணுவீங்க? கேட்கலாமா கேட்கக்கூடாதா? கேட்டுங்கிறாங்க, குத்துனுங்கிறாங்கன்னு நான் சொல்லுவேன். ஆனால் நான் அது பிரச்சனை மாட்டேங்க, உங்களுக்கே பார்த்துங்க. இல்லை நாற்பதுல ஒரு பங்கு கொடுன்னு கேட்பேன். இல்லை இருக்கிறதெல்லாம் உண்டியில் வைக்கிறேன் போட்டு போகணுவேன். வாழ்க்கை எப்படி கொண்டாடணும்? வாழ்க்கை எப்படி கொண்டாடணும்? ஒரு கல்லை வச்சுட்டு உருண்டு நிற்குவா, ஆ மாட்டு சாணியை எடுத்து சாம்பலாக்கி எடுத்து சாணி போட்டுக்குவா, பூசிக்குவா. எப்படி கொண்டாட வாழ்க்கையை நானே? இல்லை நாமம் போட்டு கொண்டாடுவா, பட்டாட்சி கொண்டாடுவா, இல்லை உதிராட்ச மாலை போட்டு கொண்டாடுவா? எப்படி கேட்கலாமா? யாருக்கு என்ன போய் நம்மள வம்பன மாட்டின விஷயமே எங்கே தான்? இந்த கேள்விதான். உங்களுக்கு எல்லா பிரச்சனைக்கும் காரணம் என்ன? எப்படி வாழ்வதுன்னு யாரை போய் கேட்டீங்க? அட கடவுளே, நாய் கேட்குமா? உனக்கு அறிவுக்குதா உனக்குன்னு கேட்குறேன் நான். உன் அறிவு வச்சு என்ன பண்ண? அறிவு வச்சு என்ன செஞ்சீங்க? எப்படி வாழ்றதுன்னு யாரை போய் கேட்குறீங்க? அவன் ஒரு அறிவுள்ள ஜீவன் என்ன பண்ணுவான்? எவன் பெரிய காலம் முழுசா நாமம் வச்சுங்கிறீங்களே, உங்களுக்கு அறிவுக்கு தான் கேட்குறேன் நான். அப்படி வாரம் வாழ்ந்துட்டு நீங்க உங்க பேரை நிலைநாட்டு போலான்னு போறீங்களே, உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? நான் குடிக்க மாட்டேன்னு ஒருத்தர் சாமியார் சொல்லிட்டு தனியா போய் ஏன் குடிக்கிறான்? பேரை நிலைநாட்டுறதுக்கு தானே. இப்ப எப்படி வாழணும்? மேடை ஏறி பேசும்போது ஆறு போல பேச்சு, மேடை விட்டு கீழே வந்தா சொன்னதெல்லாம் போச்சு. அப்படியா? அப்படியா? எப்படி வாழ்றது? யார்கிட்ட கேட்கலாம்? சரி, எல்லாத்தையும் வெளிப்படையா பேசுவோம். நான் சொல்லித்தரேன், எல்லாத்தையும் வெளிப்படையா பேசுங்க. கணவன்கிட்ட போய் சொன்னீங்க, எனக்கு நான் பன்னெண்டாவது படிக்கும் போதே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு நான் உடல் உறவு வச்சுக்கினேன், நான் கூட பாய் ஃப்ரெண்டு இருந்தான்னாக்கா ஒத்துப்பானா?
சரியா? எப்படி வாழலாம் சொல்லுங்க? கேட்கலாமா இந்த கேள்வி யாருக்கிட்டனா? ஆனால் உங்களுக்கு வாழ்க்கை ஒன்று கற்றுக் கொடுக்க தெரியுமா உங்களுக்கு? எதிராளி பேசுகிற விதத்தை பார்த்து என்ன பண்ணுறீங்க நீங்கள்? மாறுறீங்க. பேசலாமான்னு கேட்கறது இல்லை. இவங்களை பார்த்தா கதைக்கலாமா? ஏன் அவங்க எத்தனை வாட்டி சொன்னாலும் கதைக்கலாம் தான் சொன்னுக்கிறாங்கன்னா நீங்கள் என்ன ஆயிட்டீங்க? ஆமாம், நார்த் இந்தியன்லாம் அங்கே வந்தோன்னா பையா, ஏன் அண்ணனா அவன் என்ன நீங்கள்? அப்போ வாழ்க்கை உங்களுக்கு கற்றுக் கொடுக்குது அப்படி தானே? ஒரு ஏர்போர்ட் போனீங்கன்னா அங்கே போய் பாஸ்போர்ட் கொடுத்துட்டு எதுக்குன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? உங்கள் தமிழில் சொல்லுவீங்க, சுற்றுலா வந்திருக்கிறேன் ஐயான்னு. கற்றுக்கினீங்க தானே, உங்களுக்கு தமிழ் தெரியும் தானே, ஏன் ஆங்கிலம் பேசுனீங்க? அப்போ சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு இது மாற தெரியுது. ஆ, பச்சோந்தி கலர் மாறுற மாதிரி நீங்கள் என்ன மாற முடியுது உங்களால்? வாழ்க்கையை எப்படி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண முடியும்? இப்படி இப்படி தான் வாழணும்னு எப்படி சொல்ல முடியும்? எப்பவுமே நீங்கள் ட்ரெயினில் இடது பக்கம் போகணும்னு சொல்ல முடியுமா? நான் சீட்டு வலது பக்கத்தில் கச்சா என்ன பண்ணுவீங்க? வாழ்க்கையை எப்படி சுவைக்கிறதுன்னு யாரையும் போய் கேட்காதீங்க. எப்படியெல்லாம் சுவைச்சிக்க முடியுமோ சுவைச்சிக்கோங்க, எப்படியெல்லாம் கொண்டாட முடியுமோ அப்படி கொண்டாடிங்க. தப்பு இல்லையா? தப்புன்னா இருக்குது. உங்களுக்கு தேவை, நீங்கள் அப்படி தான் கொண்டாட முடியும். நாக்கில் ருசி பண்ண முடியாது, பண்ண முடியும். காலில் நீங்கள் ருசி அறிய முடியாது. பட்டாம்பூச்சி மாதிரி நீங்கள் உங்கள் காலில் என்ன பண்ண முடியாது? மலர்கள் நீங்கள் என் காலுக்கு போட்டிருக்கலாம், மூக்கு தான் வாசனை உணரும். ஆனால் கால் எதை உணரும்னா மெத்துன்னு இருக்கிற இது பண்ண பண்பை மட்டும்தான், மென்மையை மட்டும்தான் கால் என்ன பண்ணா உணரும். அதுக்கும் என் கால் தகுதியாக இருக்கணும். மத்தேறி போன காலாக இருந்தாவோ, கால் தோலுங்கெல்லாம் முரட்டுத்தனமாக ஆயிட்டு இருந்தாவோ, எவ்வளோ மென்மையாக பூ போட்டான்னு எனக்கு என்ன தெரியாது, அதோட மென்மை எனக்கு தெரியாது. அப்போ மென்மை தெரியறதுக்கான கால் எனக்கு இருக்கணும். அப்போ உனக்கு என்ன தகுதி அவ்வளோ தான் நீ வாழ முடியும். யாரு என்ன சொல்லி கொடுத்தாலும் உன்னால் வாழ முடியாது. என்னதான் உனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சாலும் உன்னால் வாழ முடியாது, உன்னால் கொண்டாடவே முடியாது. ஏன்? ஒரு இறுக்கமான மனநிலைக்கு யார் ஆளானது? நீ தான். நீ ஏன் தளர்வா இல்லை? உன் தளர்வெல்லாம் எங்க போச்சு? நீ குழந்தையா இருக்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருந்த, எதை இழந்துட்டு நிக்கிற இப்போ? அசிங்கமான கேள்விகளை ஏன் கேட்டுனுங்கிற? அதுவும் அறிவாளி மாதிரி ஏன் நடிக்கிற? ஏன் நீ கொண்டாடல? உன்னால ஏன் இன்பமா இருக்க முடியல? ஒரு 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 கஷ்டமும் இல்லாம ஒருத்தனை ஏன் ஒத்துக்க முடியல உன்னால? ஏன் நிறைய கேள்விகளும் தலையை ஏன் வருந்தது உனக்கு? அப்போ பாவம் இல்லையா? நான் இன்னும் கற்றுக் கொடுத்தாருன்னா ஏற்கனவே நீ பாவப்பட்டுக்கிற, நான் ஒன்று சொல்லி கொடுத்தா என்ன ஆகும்? இன்னும் பாரத்து மேல பாரம் இல்லையா? சுமைக்கு சு சுமை சுமை சுமையா நான் இறக்கலான்னு பாக்குறேன். அடடே நீ கத்துக்கிட்டெல்லாம் விட்டு சந்தோஷமா இருக்குன்னு சொல்ல வந்துக்கிறேன். நீ இப்ப என்ன செய்யற? என்ன பார்த்து மேலே என்ன இருந்தா சொல்லி கொடுங்க சார், எப்படி கத்துக்கு எப்படி கத்துக்குதுன்ற. இன்னொரு பேக் இருந்தா கொடுங்க. ஏற்கனவே மூட்டை முதுகு ஃபுல்லாக வச்சுக்கிறேன், கையிலலாம் வர மாட்டுக்கிற அது மாட்டுக்குன்னு. சார் இந்த வாழ்க்கையை நான் எப்படி ருசிக்கிறது? நான் இன்னொரு பெட்டி எடுத்து கொடுத்தா எங்க வச்சுப்பேன்?
இப்போ தலையிலே வச்சுக்கிற நாலு அடுக்கு பானை, கையிலே தோல்ல அங்கே எல்லா இடத்துலையும் வச்சுக்கிற. இப்போ எங்கன்னா இருக்குதான்னு பார்க்குறேன், உன்னை எங்கன்னா வைக்க முடியுமான்னு பார்க்குறேன். அப்படிதான் உனக்கு சாமியாரெல்லாம் கற்றுக் கொடுத்துனுக்குறான். இன்னும் உனக்கு பாரத்தை ஏற்ற பார்க்குறான். நான் தான் உங்களுக்கு சொல்லுங்கிறேன், சந்தோஷமா இரு. யாரை பார்த்தாலும் வாழ்க்கை வேண்டான்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு குட் மார்னிங் சொன்னால் குட் மார்னிங் சொல்லு, வணக்கம் சொன்னால் வணக்கம் சொல்லு, நமஸ்தே சொல்லணும்னா நமஸ்தே சொல்லு, ஹாய் சொல்லணும்னா ஹாய் சொல்லு, டாய் சொல்லணும்னா டாய் சொல்லு. விதவிதமாலாம் என்ன பண்ணிக்கா வணக்க முறையை சொல்லிக்கோ. வெறும் கண்களை மட்டும் பாரு, இல்லை கண்ணு அடி. ம் எல்லார்கிட்டையும் போய் I love you சொல்லுங்கிறான். கண்ணுல சிக்காதோ கா காதுலையா சிக்குவான்னு. ம் கண்ணும் கண்ணும் கலந்து இன்பம் கொண்டாடுதே, எண்ணம் போலே இங்கு வந்தாடுதே. அப்போ கண்களால் கூட நம்ம என்ன பண்ணலாம், ருசிச்சிக்கலாம் தானே. இப்போ சொல்லுங்க, வாழ்க்கை என்ன பண்ணக்கூடாது யாருக்கிட்டையும் பையன்? ஏன் அந்த ஆளுக்கு என்ன நான் தெரியுமா தெரியும் சொல்லிருவான். என்ன ஆகிடும்? உங்கள் மத புக்கு, உங்கள் போதனை புக்கெல்லாம் உனக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்குது? கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்குது. கொண்டாடுன்னு. இப்படி இப்படி கொண்டாடுன்னு அது பேர் கொண்டாட்டமா? அந்த விவேக் சொல்லி தர டான்ஸ் ஆடும்போது ஒன் டூ த்ரீன்னு இந்த காலத்துக்கு, அப்புறமா இன்னொரு ஒன் டூ த்ரீ இந்த காலத்துக்கு ஊந்துவீங்க மசரா தான் டான்ஸுன்றான். புரியுதா? எப்படி கொண்டாடணும்? இப்போ யார்கிட்டையும் இந்த கேள்வியை தயவு செய்து கேட்காதீங்க. நீங்கள் எந்த மாதிரி கேட்டாலும் இதுக்கெல்லாம் பதில் கிடையாது. ஏன் சாப்பிடுங்கன்னு சொல்லலாம். மூணு விரல் மட்டும் வச்சுக்கோங்க. என்ன பண்ணுங்க, பரோட்டாவை இப்படி மூணு விரலில் எடுங்க, தொடுத்து நாலு பல் மட்டும் தான் பண்ணணும், அஞ்சாவது பல் படக்கூடாது. இப்போ பரோட்டா சாப்பிட்டீங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கற்றுக்கினபடி என்ன பண்ணுகிறீங்க?
அஞ்சாவது பெல் போடாம
மிஷினு. நீங்கள் பரோட்டா எப்படி சாப்பிட்டுக்கலாம்? பரோட்டா சாப்பிடியா என்ன என்ன பண்ணலாம்? சால்னா ஊற்றலாம், பிச்சு ரெண்டு கையில் எடுத்து போய் பிச்சு போடலாம். ரெண்டு கையை யூஸ் பண்ணி இதில் ஒரு வாட்டி இதில் ஒரு வாட்டி. யாரோ பார்த்து வேதனைப்பட்டால் அது அவன் பிரச்சனை, அவன் சஞ்சலப்பட்டான், அவன் சபலப்பட்டான், யார் நம்ம வேலை என்ன? பரோட்டாவை கொண்டாடுறது. பரோட்டாவை கொண்டாடுறது எப்படி? யார் என்ன கேட்டால் என்ன சொல்லுவான்? கையிலலாம் சாப்பிடக்கூடாது, முள்ளு கம்பி இதில் வை, சராசரி கம்பி இதில் வை, அதை வச்சு இதை அழுத்து முள்ளு கம்பியில் என்ன பண்ணு, ஏழு லேயர் லேயராக வரும். அது உள்ள அந்த கம்பியை உள்ளே விட்டு ஒரு முறுக்கு முறுக்கு தனியாக வரும். எத்து தொடு, வாயா தரு, இல்லைன்னா தாடியெல்லாம் ஒட்டிக்கும். ஏன்னா நான் தாடி வச்சுக்கிறேன், எனக்கு அப்படி தான் சொல்லி தருவாங்க. உள்ளே விடுன்னா உள்ளே போய் விடு, நல்லா குத்தினோம்னா உள்ளே போய் குத்திச்சேன்னா என்ன பண்ணுறது? எப்படி கொண்டாடுறது பரோட்டாவை?
வாழ்க்கையில் நீங்கள் எதையுமே யார்கிட்டையும் கற்றுக்கூடாது, உங்ககிட்ட தான் கற்றுக்கணும். பரோட்டாவை பாருங்க. நான் சிங்கப்பூர் போயிருந்தேன். சாப்ஸ்டிக்கில் தெரியாது, சாப்பிட தெரியாது எனக்கு. அந்த லாலான்ட்டு ஒரு நத்தை இருக்கும். அந்த நத்தை உள்ளேருந்து எடுக்கிறதுக்கெல்லாம் கைப்பிடிச்சு தான் எடுக்கணும். ஸ்டாப் ஸ்டிக்கில் நத்தைக்குள்ளே இருக்கிற கறியை எடுக்கணும். தேவையா எனக்கு? ஏது ஏதுக்குன்னு கேட்குறேன். இப்போ சாப்ஸ்டிக்கில் நான் நல்லா சாப்பிட முடியும், என்னால் இப்போ நத்தையும் கூட எடுக்க முடியும். ஒரு நண்பர் இருந்தார், அவர் சொன்னார், அப்படிலாம் இல்லைங்க, இந்த நத்தையை நீங்கள் சாப்பிடணும், இந்த ஸ்டிக்கில் அவ்வளோதான். எப்படி பிடிச்சிங்கனாலாம் நீங்கள் எப்படிலாம் தோணுதோ அப்படிலாம் செய்யுங்க. ஆல்மா அதுவாக தானாக போய் உட்காந்துச்சு ஒரு இடத்துல. ஆல்மா என்ன ஆயிடுச்சு, அது எடுக்க முடியுது. சொல்லவும் செஞ்சுட்டார். பால்லாம் எடுக்கிறீங்களா, பரவாயில்லையே, முடியும். உங்களால் என்ன பண்ண முடியும்? உங்ககிட்டயே கேளுங்க. இந்த கேள்வி யார்கிட்ட கேட்கணும்? இந்த வாழ்க்கையை நான் எப்படி கொண்டாடுதுன்னு யார்கிட்ட கேட்கணும்? நீங்க ஏன் நீங்க யாரை நிறைவேற்ற வந்துக்கிறீங்க? உங்களை. புரியுதா? அது என்ன மாதிரி ஆளுகள்லாம் கேட்டால் நாங்கள் ஆளாளுக்கு ஒன்று ஆலோசனை கொடுத்துருவோம். ஏற்கனவே முள்ள மாதிரி முடிச்ச வைக்கலாம் கொடுத்துட்டு போய்க்கிறானுங்க. ஆமா, புக்கத்தை பற்றி கேடு கேட்டு போய் என்ன ஆயிட்டுக்கிறீங்க? ஆ, காலைல ஏந்து சிண்டு விரல் தர்ற மாதிரியா? இந்த விரல் வளைச்சிட்டு என்ன செய்யலாம்? நிமித்திக்கணும், பர்ஃபெக்டாக வச்சுக்கணும். எப்படி கேப் விடணும்? சூரியனை பார்த்து ஏங்க சாதாரணமாக பார்த்துட்டு நன்றின்னு சொல்லிட்டு போகக்கூடாதா என்ன? ஆதித்யாயச சோமாயச மங்களாய guru சனி ராகுவே கேதுவே நம்ம அப்படி சொல்லலாமா? ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி ரெண்டு பாம்பு நல்லா இருக்கட்டும்னு சொல்லலாமா? Speak your own style. உங்கள் உங்கள் சொந்தமான மொழியில் உங்கள் வாழ்க்கை உங்களுக்கானது. உங்கள் வலி, உங்கள் ரணம், உங்கள் வேதனை, உங்கள் தேவை யாருக்கு தான் தெரியும்? உங்கள் தேவை வேறு யாருன்னா தெரிஞ்சுக்க முடியுமா என்ன? கணவனுக்கு தெரிஞ்சிருமா தேவை? மனைவிக்கு தெரிஞ்சிருமா தேவை? பிள்ளைக்கு தெரிஞ்சிருமா தேவை? அப்பனுக்கு தெரிஞ்சிருமா தேவை? ஆனால் ஆஸ் எ மாஸ்டர் நான் உனக்கு சொல்கிறேன், உன் தேவை உனக்கு தான் தெரியும். அதனால தான் நான் உனக்கு guru. நான் எதனால் guru அப்படின்னு கேட்டீங்கன்னா, உன் தேவையை நான் டிசைட் பண்ண மாட்டேன், யார் தான் டிசைட் பண்ணா? நான் அதில் ரொம்ப போல்டானவன். நீ என்ன மாதிரி ஒரு குருவை சந்திச்சே இருக்க முடியாது. உனக்கு சுதந்திரம் தர ஒரு மனுஷனை நீ பார்க்கவே இல்லை. கணவன் உன்னை ஒரு விதமாக அடிமையாக்குவான், மனைவி உன்னை ஒரு விதமாக அடிமையாக்குவா, உன் நண்பன் உன்னை ஒரு விதமாக அடிமையாக்குவான். நான் அந்த மாதிரிலாம் ஆக்கவே மாட்டேன். பயங்கர சுதந்திரம் இருக்கும் உன்கிட்ட. அதுவே உனக்கு பிரச்சனையாக இருக்கும். நான் என்ன செய்ய முடியும்? நான் கொடுக்குற சுதந்திரம் தான் உனக்கு என்னவாயிடுச்சு, பிரச்சனையாச்சு. உனக்கு வாழ தெரியல. ருசி கொண்டாடு, இன்பமாக இருக்கட்டும். கலீல் ஜிப்ரான் சொல்கிறான், இன்னொரு கோவலை ஊற்று. சரக்கு என்ன பண்ண, இன்னொரு கோவலைய மனம் இன்னும் கொஞ்சம் தள்ளாடட்டும். போதையில் மனம் என்ன ஆகட்டும், தழும்பிட்டோம். கிளாஸில் ஊற்றுற போ சரக்கு தழும்புறது இல்லை, எங்கே தழும்புனா வாழ்க்கை ஒரு சூதாட்டம்.
வாழ்க்கை ஒரு சூதம். வேண்டிய காடுகளை நீ விரும்புறது இல்லை, வர்ற காடு தான் வச்சுன்னு விளையாடணும். காடு அது வரும், அதை வச்சுதான் என்ன பண்ண ஆல்மா சூதாட்டத்தை கூட நீ எங்கேயும் போய் என்ன பண்ண முடியாது, கற்றுக்க முடியாது. வர்ற காடை பொறுத்து தான் நீ ஜெயிக்கணும். அதை எப்படி வச்சுன்னு விளையாடலான்னு யார் முடிவு பண்ணா? ட்ரிபிள் எக்ஸ் வந்துச்சா, ரம்மி வந்துச்சா, ட்ரிபிள் எக்ஸ் எடுத்து போட்டலாமா? சில பேர் டிக் பண்ணியே இருப்பான், வேற ஏதோ செட் பண்ணி வச்சிருப்பான், அது வேற எடுத்து பார்க்க தெரியாது. ஃபோர்த்து கார்டை எடுத்து போய் என்ன பண்ண வைக்க தெரியாது, ஆ வைக்க தெரியாது. ரம்மியில் நாலாவது கார்டை வைக்க முடியும், அவன் ட்ரிபிள் எக்ஸ் எடுத்து போய் வச்சுட்டு இருப்பான், ஒரிஜினல் ரம்மியிலன்னு நின்னுப்பான். ம் நான்லாம் அந்த மாதிரி ஆடும்போதெல்லாம் எங்கள் மாமா வந்து எனக்கு சொல்லி, டேய் டிக் பண்ணிட்டுக்கிறடா, எப்படி மாமா இது மாதிரி ஆயிடுச்சு? அப்போது சூதாட்டம் தான் வாழ்க்கை, கற்றுப்ப, அதுவே கற்று தரும். நீ சும்மா போ, சும்மா போ, வாழ்க்கையை கொண்டாடு. தேவைகள் உன்னை வாழ்க்கையை கொண்டாட வைக்குது. சரியா? ஸோ எப்படி வாழ்வது, இந்த வாழ்க்கையை எப்படி ருசிக்கிறதுக்காக நான் நாற்பது நாள் கோர்ஸ் வச்சுக்கிறேன். ஒரு நாளில் சொல்லி முடிக்க முடியாதுன்றதுக்காக அதில் நன்மை தீமையெல்லாம் சொல்லி வச்சுக்கிறேன். நல்லது கெட்டதெல்லாம் பார்க்காத, தேவைக்காக வாழுன்னு சொல்லியும் வச்சுக்கிறேன். முயற்சி செய்யுங்க ஃபார்ட்டி டேஸ் கோர்ஸ்க்கு வர்றதுக்கு. இது கேள்வி இப்படி பதில் சொல்ல முடியாது, ஆனால் நிறைய சொல்லிட்டேன். திருப்தி ஆயிட்டீங்களா? பதில் நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.